ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். நானூறு வருடங்களாக வாழ்ந்த கோடி mahaan பாடகச்சேரி சுவாமிகளாக இருந்தார். அதன் பிறகு ராமலிங்க vallalar ஆக இருந்தார் என்று தங்களது மகாஜோதி ஆன்மீகம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினொன்று இதழில் தெரிவித்திருக்கிறீர்கள். அதன் பிறகு ஆத்மாதான் மாறி மாறி வருகிறதே தவிர அறிவு மறைவதில்லை, சரீரங்களை மாற்றிக்கொள்கிறது என்று கூறியிருக்கிறீர்கள். ஒரு சிரஞ்சீவியாய் மகேந்திரகிரி மலையில் தவம் செய்து கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் ஒரு கபீர்தாசராகவும் சமர்த்த ராமதாசராகவும் ஷிரடி சாயியாகவும் இந்த பூமியில் வருவதற்கும் நானூறு வருடம் வாழ்ந்த கோடி mahaan ஒரு பாடகச்சேரி சுவாமியாகவும் vallalar ஆகவும் இருந்ததற்கும் ஆத்ம நிலையில் வேறுபாடு இருக்கிறதா? கோடி மகானிடம் இல்லாத கவித்திறன் எவ்வாறு vallalar உக்கு வந்தது?
ரெண்டுமே ஒரே விதமான எவல்யூஷன் தான். இப்போது ஆஞ்சநேயர் மகேந்திரகிரி மலையில் threthayugam த்தில் தவம் பண்ண போயிட்டார் அப்படிங்கிறது வரலாற்றில் இருக்கு. அவர் உலகத்தில் வேறு வேறு ரோல் ப்ளே பண்ணுறாரு. எதுக்காக? அவரை நம்புகிறவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அவருக்கு ஒரு ஹியூமன் பாடின்ற கண்டெய்னர் தேவைப்படுறதுனால அவர் ராகவேந்திரா வர்றாரு, சமர்த்த ராமதாஸா வர்றாரு, வியாசராயரா வர்றாரு, இப்படி வேறு வேறு காலகட்டங்களில் துளசிதாசராக வர்றாரு, அப்படி வர்றாரு. அந்த மாதிரி தான் இப்போது நம்ம கோடிசாமின்னு யாரை நினச்சின்னு இருக்கிறோமோ அவர் பாடகச்சேரி சாமியாக வந்திருக்காருன்னு நானே சொல்கிறேன், vallalar ஆக வந்தாருன்னு சொல்கிறேன், அப்புறம் கோடிசாமியாக இருந்தாருன்னு சொல்கிறோம். இப்போ அதே கோடிசாமிங்கிற ஸ்பிரிட்டு, அந்த ஹை எனர்ஜி என்னுடைய உடம்புக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா அவரே சொல்லிட்டார், நான் மெட்ராஸ் சிவசங்கர் தாத்தா கிட்ட போகிறேன் அப்படின்ட்டாரு. So it's a question of the particular energy useful to the society continuously. ஏன்னா ஒரு லிபரேட்டட் சோல் இருக்கு இல்லையா, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படிங்கிறது தான் லிபரேட்டட் சோலுடைய கிராமர். அப்போது எந்த நிலையிலும் மரணம் இல்லாத இருக்கக்கூடிய அந்த சோல் வம்மின் உலகியலில் வனைந்து வனைந்து ஏத்தி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் முற்றித்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் அரகராவென்று அலற்றி மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீருங்கிறார். அப்போ இந்த நிலைகளை அடைவதற்கு கடவுளிடத்தில் நாம் பெறுகிற ஒரு இன்டாக்சிகேட்டட் பக்தி தான் காரணமாக இருக்கும். அந்த நிலைகளை அடைஞ்ச அப்புறம் நமக்கு இந்த பிறப்பு இறப்புங்கிற சைக்கிள் உலகத்தில் இருக்காது. Our spirit is allowed to be useful. மாநிலம் பயனுற வாழ்வதற்கு ஒரு வல்லமைங்கிற முறையில், ஊருக்கு உழைத்திடல் யோகம்ங்கிற முறையில் அந்த ஸ்பிரிட்டு எப்படி வேணால் வாழலாம். But it has to do some work. சும்மா காட்டில் உக்காந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி.
நான் சொன்னது ஒரு கோயிலில் சிலையில் போய் உக்காந்துக்கலாம் இல்லையா? Or if they done more penance, star in the galaxy போய் உக்காந்துக்கலாம். It's your choice what you want to become. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பாம்பு அந்த மாதிரி ஒரு வேறு கண்டெய்னருக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு காடுகளில் யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பொந்தில் தானே பாம்பு போக முடியும், எல்லாராலையும் பாம்புக்குள்ளே போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அந்த மாதிரி உக்காந்துக்கிறதும் உண்டு. So it's your own choice as to what you want to do. And most people would prefer to come and do service to the society continuously. அது அவங்களோட ஒரு வாசனைன்னு சொல்லலாம், ஒரு டேஸ்ட்டு. அந்த மாதிரி அவங்க திருப்பி வராங்க, ஜனங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ எதுவுமே வேணான்னு சொல்கிற அலெக்ஸ் சித்தர் மாதிரி ஆளுங்களும் இருப்பாங்க. அவங்க அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் வெயிட் பண்ணி, ஏன்னா அந்த வாசனை இருக்கும், அந்த உடம்புக்கு இவ்வளோ நாள் இருக்கணுங்கிற ஒரு வாசனை இருக்கும். அதை முடிச்ச உடனே they get into a luminous body, ஒரு ஒளி வடிவமான உடம்பை தேர்ந்தெடுத்துக்கிட்டு இந்த உலகத்தில் இருப்பாங்க. இப்போ துருவ நட்சத்திரம்ங்கிறது என்ன? ஒரு லுமினஸ் பாடி. அருந்ததி நட்சத்திரம்ன்றது என்ன? வசிஷ்டுடைய மனைவியாக இருந்து இன்றைக்கி நீங்கள்லாம் கல்யாணம் ஆன உடனே அம்மி மேய்ச்சி அருந்ததியை பாருன்னு சொல்கிறீங்க. அப்புறம் ஆருத்ராங்கிறது என்ன? ஒரு சிவப்பு கண்கள் உள்ள பசுமாடுங்க மாறி ஷேப்பில் இருக்கிற நட்சத்திரம். மிருகசிரிஷம்ன்றது என்ன? நாலு மான்கள். இப்படி உலகுயிர் திரளலாம் ஒளி நெறி பெற்றிடங்கிற மாதிரி ஒளி உடம்பையும் அடையலாம். இல்லை இந்த உலகத்தில் கோயிலில் எங்கேயாவது உக்காந்துட்டு ஜனங்கள் நல்லது பண்ணலாம். இல்லை கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு பாம்பு வடிவம் அந்த மாதிரி எடுத்து யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ஒரு குகையிலையோ எங்கேயோ தவம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும், வருவாங்க. இது ஒரு கதை கூட இருக்குது. ஒரு mahaan தண்ணி கடியில் உக்காந்துட்டு பத்தாயிரம் வருஷம் தவம் பண்ணினே இருந்தாராம். பத்தாயிரம் வருஷம் தவம் பண்ணினே இருந்தாராம். அவர் தலைக்கு மேலே மீன்கள் கூட்டம் கூட்டமாக போயினே இருந்ததுதான். அவருக்கு திடீர்னு ஒரு நினப்பு வந்துதான், நம்ம பத்தாயிரம் வருஷம் தண்ணியில் உட்காந்து என்ன பண்ணோம், இந்த மீன்கள் பாரு எவ்வளோ சந்தோஷமாக குடும்பம் குடும்பமாக தண்ணியில் நீந்திக்கிட்டு இருக்குது சந்தோஷமான. அந்த நினப்பு வந்த உடனே அது அந்த நினப்பு வந்த உடனே அவர் திருப்பியும் இந்த உலகத்துக்கு வர்ற மாதிரி அவருக்கு ஒரு அமைப்பு வருது, அந்த ஒரு எண்ணத்தில் வர்றது. அது கொஞ்ச நாளைக்கு வந்த உடனே அவருக்கு தோணுது இது என்ன ஒன்றும் இல்லை, போர் அடிக்குதுன்ற மாதிரி. இப்படி அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபருங்கிறது உங்களுடைய எண்ணங்களை வைத்துக்கொண்டு நடக்கிற விஷயம். It all depends as to how you transform. But அவர்கள் அழிவதில்லை, அவங்க அழியிறதே கிடையாது.
உங்களுக்கு சிற்பம் செய்ய தெரியுமா என்று சிற்பி ஒருவன் வேதாந்த தேசிகரிடம் கேட்டபோது தனது திருமேனியைப் போலவே ஒரு சிலையை உருவாக்கி காட்டினார் என்றும், அந்த சிலை திருவகீந்திரபுரம் தேவநாத பெருமாள் சன்னதியில் இன்றளவும் வழிபடப்பட்டு வருவதாகவும் அவருடைய வாழ்க்கை வரலாறு கூறுகிறது. எல்லா வர்ணத்தை சார்ந்தவர்களும் பெண்களும் வேதம் கற்கலாம் போன்ற முற்போக்கு கருத்துக்களை சொன்ன ஒரு வைணவ mahaan என்று வைணவம் அவரை போற்றுகிறது. அந்த மகானின் எழுத்துக்களையும் முற்போக்கு சிந்தனைகளையும் போற்றும் வண்ணம் இந்திய அஞ்சல் துறை வேதாந்த தேசிகருக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டு கௌரவித்திருக்கிறது. ஸ்ரீமத் ராமானுஜருக்கு இணையாக போற்றப்படும் வேதாந்த தேசிகரின் வாழ்க்கை வரலாற்றை தெளிவுபடுத்துமாறு கேட்டு.
மண்ணு புகழ் கோசலையின் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்ற மாதிரி அந்த கௌஸ்துப மணியினுடைய அம்சம், கௌஸ்துப மணின்றாங்க இல்லையா, பெருமாள் கிட்ட சங்கு சக்கரம் அந்த மாதிரி கௌஸ்துப மணின்னு ஒன்று. அந்த அம்சத்தில் இந்த உலகத்தில் அவதரித்தவர் தான் வேதாந்த தேசிகர். வேதாந்த தேசிகரும் நம்ம வேதாரண்யர்னு சொல்லக்கூடிய மகான், சிருங்கேரி மடத்தில் பெரிய கோயில் இருக்குது அவருக்கு, அவரும் கண்டெம்பரரி ஸ்டூடெண்ட்ஸ். அந்த வேதாந்த தேசிகர் கிட்ட ஒரு அவரை பிடிக்காதவங்க, பொறாமை பிடிச்சவங்க ஒரு ஊமையை அனுப்புகிறாங்க, கல்யாணம் எனக்கு காசு வேணும்னு சொல்லிட்டு. இவர் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வரதராஜர் கோயிலேருந்து வெளியே வர்றபோது மகாலட்சுமி சந்நிதி இருக்கும். இப்போ மகாலட்சுமி கிட்ட கேட்குறாரு. அந்த மாதிரி சொல்லுது, டேய் இவன் பரம தரித்திரம் பிடிச்ச ஜாதகக்காரன்டா, இவனுக்கு எப்படிடா நம்ம கொடுக்க முடியும்ன்ட்டு. எனக்கு பரீட்சை வச்சுருக்காங்களே, நான் ஃபெயில் ஆகிடுவேன்ட்டு. சரி அவனை கோணி பிடிக்க சொல்லு, எவ்வளோ அந்த கோணியில் நிற்கிதோ அவ்வளோதான் அவனுக்கு, கீழே கொட்டிட்டா அது அவனுக்கு கிடையாதுன்ட்டாங்க. சரின்னு இவர் பாடுறாரு மகாலட்சுமி கிட்ட. இன்னி கூட அவர் என்ன பாடினாருங்கிறது அந்த பெருந்தேவி தாயாருடைய அந்த உள்பிரகார செவுத்துல எழுதி வச்சுருப்பாங்க, இதுதான் அவர் பாடின பாட்டுன்னு சொல்லிட்டு. அவன் என்ன பண்ணுறான், காசு வர வர அந்த கோணிப்பையை குலுக்கி குலுக்கி பிடிக்கிறான்னா அந்த வெயிட்டு தாங்காமல் எல்லா காயினும் கீழே போடுது, கொஞ்சம் தான் அவனுக்கு வருது. இது அதே சந்நிதியில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவரும் விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய ராஜகுருவாக இருந்தார் இல்லையா வேதாரண்யார், ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ்ன்னு சொன்னேன். ஸோ வேதாரண்யன் இதே மாதிரி தான் மகாலட்சுமி கிட்ட தியானம் பண்ணுறாரு. மகாலட்சுமின்னு சொல்கிறா, அப்பா இந்த ஜென்மத்தில் நீ பணக்காரனாக இருக்கிறதுக்கு உனக்கு பாக்கியம் இல்லை, அடுத்த ஜென்மத்தில் நீ பண்ணதுக்கு உனக்கு நான் தருவேன் அப்படின்ட்டா. இவர் கொஞ்சம் இரு அப்படின்னு நேரில் போய் கஷாய வஸ்திரம் கட்டின்னு தண்ணியில் முக்கிட்டு நான் சன்னியாசி ஆகிட்டேன், அதனால எனக்கு அடுத்த ஜென்மம் வந்தாச்சு அப்படின்னு. அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே அப்படியே கொட்டுது. அந்த மாதிரி கொட்டுற போது இவர் தலைமையில கை வச்சுன்னு உட்காந்துக்கிறார். இந்த மாதிரி ஏண்டான்னு, நான் தான் சன்னியாசி ஆகிட்டேனே, சாமி ஆகிட்டா அதெல்லாம் அனுபவிக்க முடியாது, நுண் நீ சொன்ன பேச்சு கேட்டிருந்தா அடுத்த பிறவிலையாவது நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன் இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரி கண்ணை மூடி நல்லா யோசனை பண்ண உனக்கு புரியும் அப்படின்னு. இவருக்கு தெரியுது, ரெண்டு பசங்க ஆடு மேய்ச்சின்னுக்கிறாங்க. அவங்க பேர் ஹரிஹரர், புக்கர். இவர் அவங்கள தேடி போய் அவங்கள கூட்டின்னு வந்து மகாலட்சுமிகிட்ட இவருக்கு கிடைச்ச பணத்தெல்லாம் கொடுத்து கர்நாடகாவில் ஹம்பின்னு இருக்கு இல்லையா, நாட்டு ஆந்திரா விஜயநகரம், அங்கே ஒரு விஜயநகர சாம்ராஜ்யம் இருந்த ஹம்பி. நீங்கள் சண்டூர் குமாரசாமி கோயிலிருந்து வர்றபோது குண்டக்கல் அந்த இந்த ரூட்டில் அந்த ரொம்ப பழைய காலத்து இது, அந்த இடத்துல விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு அந்த பணத்தை கொடுத்து நிறைய திருப்பணிகளெல்லாம் இவருடைய பணத்தில் தான் செஞ்சாங்க விஜயநகர சாம்ராஜ்யத்தில். அதனால் அவர் ராஜகுருவாக இருந்தார் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு. இன்றைக்கி நீங்கள் சிருங்கேரி போனீங்கன்னா உள்ள நுழைஞ்ச உடனே சாரதாம்பிகை சந்நிதி, இதுதான் சாரதான்னா இந்த பக்கம் இப்படி படியேறி போகிற மாதிரி, இப்படி இப்படி மூணு பக்கம் படியேறி வர மாதிரி ஒரு கோயில் இருக்க முடியும். அதுக்குள்ளே சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அதுதான் அவருடைய அந்த mahaan. இது ரெண்டாவது, அதாவது எப்படி அவர் வித்யாரண்யர் ஆனார். அதே மாதிரி ஆதிசங்கரர், அவர் காலடியில் இருக்கார். பிறந்த போதே நல்ல பவர்ஃபுல்லாக தான் இருக்கார். அப்போ அவர் பிக்ஷாவந்தனத்துக்கு போகிற போது ஒரு ஏழை பொம்பளை வீடெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறான். ஒரு பால பிரம்மச்சாரி வர்றான் சன்னியாசி, அவனுக்கு சாப்பாடு போடுறதுக்கு கூட நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையேன்னு ஒரு உணர்ந்து போன அந்த இது இல்லையா நெல்லிக்காய், அதை கொண்டாந்து போடுற வெக்கத்தோட. அவர் மனசுக்குள்ளோ ஒரு சன்னியாசிக்கு பிக்ஷை கொடுக்கறதுக்கு கூட வசதி இல்லாமல் இந்த உலகத்தில் நீ வச்சிருக்கியே அப்படின்னு கோச்சிக்கிறார் கடவுளை. அப்போது மற்றவங்களுக்கு ஒத்தாசை பண்ண முடியாதவனுடைய பச்சாத்தாபத்தினாலே உலகத்துக்கு என்ன லாபம் அப்படின்னு காதில் கேட்குது. உடனே உன் விருப்பம் அதுவானால் அப்படின்னு கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறாரு. அப்படியே தங்கத்தில் நெல்லிக்காய் கொட்டுது. இன்றைக்கும் நீங்கள் காலடிக்கு போனீங்கன்னா சிருங்கேரி பீடாதிபதிக்கு கட்டியிருக்கிற ஒரு அம்பாள் கோயில் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் இந்த சைடில் இந்த இடத்துல தான் தங்க நெல்லிக்காய் கொட்டுச்சுன்னு அந்த பாட்டு கூட எழுதி செவத்தில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ எந்த ஒரு மகானாக இருந்தாலும், அது வித்யாரண்யராக இருந்தாலும் சரி, ஆதிசங்கராக இருந்தாலும் சரி, வேதாந்தேசிகராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளோ பணம் வேணால் எந்த ஒரு அந்தஸ்து வேணால் வர வச்சுக்கிற அளவுக்கு அவங்கக்கிட்ட தவம் இருக்குது. But they are contented. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம். அதனால் they are not craving for money. அதனால் they don't bother to use that power. Otherwise they are all having that power to use their அருள், அருளை பொருளாக மாற்றிக்கிற அளவுக்கு இருக்க முடியும். நான் கூட அப்படி தான் பண்ணுறேன். இப்போ நான் இருக்கேன் from a very humble beginning. I am just a village teacher son. ஆனால் எப்படி பண்ண முடியுது? என்கிட்ட நிறைய அருள் இருக்குது, எத்தனையோ ஜென்மமாக சேர்த்தது.
ஸோ சங்கல்ப மாத்திரத்தில் ஏதோ ஒரு காமன் குட்டு என்னுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்த முடியாது. Common good to serve God, அந்த அருளை நான் பொருளாக மாற்றிக்கிறேன். அதில் தான் இதெல்லாம் பண்ணுறேன். நான் பண்ணுற எல்லாமே என்னுடைய அருளிலிருந்து வர்றது. அருள் எனும் பெரியும் நிதியம் தன்னை வழங்க மூல பண்டாரம் காத்து நிற்கின்றானுங்கிற மாதிரி அந்த கடவுள்கிட்டேருந்து நம்ம எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ட்ரெஷர் ஹவுஸ் ஆஃப் அருள் இருக்குது கடவுள்கிட்ட. இந்த உலகத்தில் நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ண முடியும். ஆனால் சுயநலத்துக்காக பண்ண முடியாது. I also do the same thing. இதெல்லாம் what is my background? I came to Madras just a chemistry degree and ten rupees in my pocket. வெறும் பத்து ரூபா எடுத்துன்னு பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன் நான். ரோட்டில் மூணு கடை ஏறி இறங்கினேன். Three by ninety five Broadway ஆடுற போது எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அண்டு இரநூத்தம்பது ரூபா என்னுடைய சம்பளம். அதுலேயே ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பத்து வருஷத்தில் போனேன். அப்புறம் ஓன் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். பெரிய பெரிய வசதிகள் எல்லாம் வாழ்க்கையில் பார்த்தேன். ஒரு ஐயப்பசாமி கோயில் கட்டினேன். அந்த மாதிரி காட்டுக்கு போயிட்டேன், எல்லாம் போச்சு. Literally I started my life afresh. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் life will teach you different things. இந்த பணம் என்பது எவ்வளோ ஒரு தேவையில்லாத விஷயம், இந்த வம்பில் போய் மாட்டிக்கக்கூடாதுங்கிற நல்ல புத்தி உனக்கே வந்துடும். அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் ஜனங்களெல்லாம் அப்படியே தூக்கி வைகுண்டத்தில் கொண்டு போய் விட்டுடணும் அப்படின்னு தோணும். பட் இந்த உலகம் நன்றி இல்லாத உலகம், இந்த ஜனங்க இவங்களெல்லாம் பார்க்குற போது இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம என்ன கடவுளை விடவா கருணை உள்ளவர்கள், கடவுளே இந்த உலகத்தை இப்படி விட்டு வச்சிருக்கான்னா அது காரணம் இருக்கும். நம்ம ஏதோ பெரிய அருள் உள்ளவர்கள் நினச்சிக்கிட்டு கடவுளுடைய தியரியை மீறி இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண பார்க்குறோம் நம்முடைய பவரை. ஒரு கிரைசிஸ் மாதிரி வர்ற போது கடவுள் புரிய வைப்பான், இந்த உலகத்தில் நாம் நினைக்கிறதெல்லாம் ராங்கு, நீ யாரை நல்லவன் நினைக்கிறியோ அவனும் அயோக்கியனாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த மாதிரி நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஜனங்க மேலேயும் வெறுப்பு வந்துடும். ஒரு எண்ணங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆசையெல்லாம் போயிட்டே இருக்கும். ஆசை அருமீன் ஆசை அருமீனுங்கிற மாதிரி உலகத்தில் எல்லா ஜனங்கக்கிட்டேயும் ஒரு அன்பு இருக்கும், அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், அதை பண்ணி இதை பண்ணு வானத்தை அம்பா வளைச்சணும்லாம் இருக்கும். அடிபட்டு மிதிப்பட்டு இந்த உலகம் வந்து துரோகிகளுடைய சொர்க்கம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த எண்ணங்களெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லையா? எவ்வளோ நல்ல செய்யணும்னு நினச்சி தான் நம்ம உலகத்துக்கு வர்றோம். But the way the people are ungrateful, அதனால் அந்த எண்ணமும் போயிடும். அப்போ ஈசனோடாயினும் ஆசை அருமைங்கிற நிலை வரணுன்னா இந்த உலகத்தில் பல்விதமான அனுபவங்களால் நீ புடம்போடப்பட வேண்டும்.
ஒரு மெட்டல் இருக்குன்னா அதை நெருப்பில் போட்டு சுட சுடர் ஒளிரும்ன்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் அதை தட்டி அதில் நகை பண்ண முடியும், பாத்திரம் பண்ண முடியும், பண்டம் பண்ண முடியும். அது மாதிரி நீ ஒரு mahaan ஆகிட்டா கூட உனக்கும் அனுபவங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எது கரெக்டு எது கரெக்ட் இல்லைன்னு தெரியுது. இல்லைன்னா நம்முடைய ஹியூமன் மைண்டில் நாம் நல்லவங்களாக இருக்கிறதுனால இந்த உலகமே நல்லதுன்னு நினச்சிக்குவோம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்கன்னு நினச்சிக்குவோம். அப்படியெல்லாம் இல்லைன்னு தெரிகிற போது தான் நீ வந்து பக்குவப்பட்டுனே வருவ. இதெல்லாம் வேண்டாத வேலை, கடவுளை விட நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்னு நம்ம ஏன் நினைக்கணும். அவன் அவன் கர்மாவை அவன் அவன் அனுபவிக்கட்டும். ஏன்னா அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது அவனுக்குள்ளேயே உட்காந்துங்கிற கடவுளுக்கு தான் நல்லா தெரியும். அப்படிங்கிற மாதிரி பக்குவங்களெல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். Then you will start uh, concentrating only on God and God's work if you think there is anything pending. இந்த ஜனங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி ஓம் ஜெய சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி ஓம் ஜெய சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம் நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம்.
நெஞ்சகன கல்லு உருகாதா, நிமலனின் பதமதில் சரியாதா, நெஞ்சகன கல்லு உருகாதா, கொஞ்சும் மொழி செவியும் பருகாதா, என் கொதிக்கும் மனத்தாபம் தணியாதா, பஞ்சன மனம் லேசாகாதா, பஞ்சனமனம் லேசாகாதா, உன்னை பற்றிய ஜோதியில் கலவாதா, நெஞ்சகன கல்லு உருகாதா. வஞ்சம் பகையெல்லாம் ஒழியாதா, வளர்ப்பிறையாய் அன்பு பெருகாதா, அஞ்சி வாழும் நிலை தீராதா, அஞ்சி வாழும் நிலை தீராதா, நான் அழுது அரற்றுவது போதாதா, நெஞ்சகன கல்லு உருகாதா. மிஞ்சும் பேராசை ஒழியாதா, என்னுள் மிதக்கும் அகங்காரம் அழியாதா, தஞ்சமென்று மனம் கூவாதா, தஞ்சமென்று மனம் கூவாதா, என் தவிப்பை சிவசங்கரம் அறியாதா, என் தவிப்பை சிவசங்கரம் அறியாதா, நெஞ்சகன கல்லு உருகாதா.
கணநாதனே குணபோதனே, கணநாதனே குணபோதனே, கணநாதனே குணபோதனே. இணையே இல்லா பெருவாழ்வினை, இணையே இல்லா பெருவாழ்வினை, இனி தீருமோ தனி நாயகாகன நாதனே குணபோதனே. சதுர்வேதங்கள் ஓம் ஓம் என துதி பாடிடும் பரஞ்சோதியே, பதமாமலார் பணிந்தேனையா, பதமாமலார் பணிந்தேனையா, பரிந்தே அருள் செய்வாய் மெய்யாகன நாதனே குணபோதனே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.